ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi ரித்திகா ஷோபிகா. என்னோடய வாயோட நிலைமையை பாருங்கள். இந்த சைடு மட்டும்தான் பல் எடுத்துருக்கு, இன்னும் இந்த சைடு எடுக்கலை. செம்ம வலி. நேற்றுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஓவராக வலி எடுத்து திரும்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அவங்க பார்த்திங்கன்னா ஹெவி டோஸ் பெயின் கில்லர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சரியானது. இப்போ என்ன, எதுக்காக இப்படி வீடியோ போடுறேன், ஏன் சிஸ்டர் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன் வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ எனக்கு ரொம்ப வலி ஆயிடுச்சு. டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, மவுத்தை நல்லா ஓப்பன் பண்ணணும். என்னால் பார்த்திங்கன்னா ஓப்பனே பண்ண முடியல. அதே மாதிரி ரத்தம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து நல்லா பேசிக்கிட்டே இருக்கணும். பேச பேச தான் பார்த்திங்கன்னா இந்த வீக்கம் குறையும், வலி குறையும். டேப்லெட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வாய் உளருது கொஞ்சம், நான் பேசுகிறது கொஞ்சமாக தான் புரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதனால தான் சரி உங்களோடையாச்சும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்பயும் பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய வாய் கண்ட்ரோலில் தான் பேசிகிட்ருக்கேன். வாய் ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறேன். இப்போ வாய் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி எக்ஸசைஸ் மாதிரி பண்ண சொன்னாங்க. என்னால் முடியல. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி விரல உள்ள வச்சு வாய் ஓப்பன் தான் பண்ணி விட்றாரு. முடியுது எல்லாம் செம்ம வலி வலிக்குது. எனக்கு என்னைக்குடா சரியாகும்னு இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு வலி ஒரு சைடு நான் வலி தாங்கிக்கிறேன் அப்படின்னா கூட பாப்பாங்களுக்கு பார்த்திங்கன்னா என்னால் சமைக்க முடியல. நான் இப்போ சாப்பிட்டு இந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிடல, வெறும் ஜூஸ் மட்டும்தான் குடிச்சிட்ருக்கேன். என்னால் சாப்பாடு ஒரு வாய் கூட சாப்பிட முடியல. செட் ஆகல. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டதும் ஃபுல்லாக வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கி தான் தையலும் போட்டு வந்திருந்தோமா, வாமிட் வந்ததும் இது ஃபுல்லாக ரொம்ப வீங்கி அப்படியே வலி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். வாமிட் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சொன்னாங்க, பல்லு வந்து எடுக்கிறப்போ நீங்கள் அந்த பிளட்டெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கும், அதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் வாமிட் வரப்போ பிளாக் கலர் வருது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நீங்கள் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அதனால் சத்து இல்லாமல் டேப்லெட் வந்து ஹெவி டோஸ் எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாமிட் வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு விடாமல் வாமிட் வந்துகிட்டே இருக்குது. அது இதெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு. இந்த தையல் பிரிஞ்சு நமக்கு இன்னும் ஏதோ சீ பிடிச்சிருமோ, ரத்தம் கட்டிருமோ, இதனால் ஒரு வாரத்தில் சரியாகும்னு சொல்லி எடுத்தோம்னா இன்னும் பல மாதம் ஆயிர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. பேச முடியலங்க, செம்ம வலி, மண்டெல்லாம் வலிக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப கேவலமாக ரொம்ப கொடுமையாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, அந்த பல் இருக்கிறப்ப கூட பார்த்திங்கன்னா வலி வந்து லைட்டாக தான் வலிச்சுது. இப்போ நமக்கு கடவா பல் அப்படிங்கிறப்ப அது நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பல். அதனால் இவ்வளோ லென்த்து எடுத்து காமிச்சாங்க. முழுசாக நல்லா தான் இருக்குது. அது என்னென்னா ஸ்ட்ரெயிட்டாக வராமல் இந்தாண்டு இருக்கிற பல்லோடு இடிச்சிட்டு வரனால தான் வீங்க ஆரம்பிச்சிருச்சு, எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பெயினை விட எடுத்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ பெயின், வலி தாங்கவே முடியல. என்னடா சாமி அப்படின்னு ஆயிடுச்சு. எனக்கு யார் ஃபோன் பண்ணாலும் பேசுறதில்ல. ஃபோன் பண்ணால் எடுத்து ஊமை பாஷையிலே தான் சொல்லிகிட்ருக்கேன். சரி ஓகே, நம்ம இப்படியே பேசாமல் இருந்தோம்னா ரெக்கவர் ஆக மாட்டோம். நம்ம வந்து சரி வீடியோவிலையாச்சும் உங்கள் கூடயாச்சும் ஷேர் பண்ணிடலாம். நமக்கு யார் இருக்கா சொல்கிறதுக்கு, உங்களை தவிர வேறு யாரும் இல்லைல்ல. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு என் கண்ணெல்லாம் கொஞ்சம் டொக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிடல, ஃபுல்லாக கேர் ஆகுது, மயக்கமாக மயக்கமாக வந்து துப்பு துப்புன்னு கீழே வந்துட்டுருக்கேன். பாப்பாங்களாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. சோபிகா ரித்திகாலாம் வந்துட்டு வந்துட்டு என்னை போய் பார்க்குறாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க, இன்னும் சரியாகலையா அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க நம்ம வந்து பழையபடி இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க போல், நம்மளால தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தையல் போட்டது எவ்வளோ, தையல் பிரிக்கிற தையலா கரையிற தையலான்னு கேட்டிருந்தீங்க. தையல் பார்த்தீங்கன்னா பிரிக்கிற தையல் தான். 5ஆம் தேதி வந்து பிரிக்க வர சொல்லியிருக்காங்க. அப்பா முடியல, எப்படி சொல்கிறது. நிறைய பேர் கமெண்டில் வந்து என்னாச்சு ஒரு பக்கம் பஞ்சராயிருக்கேன் அப்படின்லாம் கேட்டீங்க. நான் பல்லு பிடுங்கியிருக்கேன், பஞ்சர்லாம் ஆகலை, பல்லு பிடுங்கிறனால தான் அப்படி இருக்கிறேன். நிறைய பேர் கிண்டல் அடிச்சு கூட போட்டிருந்தீங்க. நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து சொல்கிறேன். அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜூஸை தவிர இது எதுவுமே குடிக்கல. கஞ்சி குடித்தேன், கஞ்சி எனக்கு செட் ஆகல, ரிட்டன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்புல சுத்தமாக சத்து இல்லை. எனக்கு என்ன சாப்பிடலாம் கொஞ்சம் எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள் என்னெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா கொஞ்சம் நான் நல்லா சாப்பிட்டேன்னா கொஞ்சம் ரெடி ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. இவ்வளோ தான் சாப்பாடு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்றேன். தயிர் தான் டாக்டர் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு என்ன பார்த்தீங்க பாருங்கள், டேப்லெட் போட போட நிறையா நல்லா சாப்பிடாதனால இதே மாதிரி வாய் ஃபுல்லாக புண்ணு வந்துருச்சு, அல்சர் வந்துருச்சு. அதனால் தயிர் மட்டும் எடுத்துக்கோங்க, குழம்பு ரசம் எதுவுமே எடுத்துக்காதீங்க, ஜூஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் இன்றைக்கி தான் யோசிச்சேன், அந்த சத்து மாவு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம், ஏன்னா சுத்தமாக சத்தே இல்லை, பிள்ளைங்ககிட்டையும் பேசுகிறதில்ல, ம் அப்படின்னு தான் இருக்கேன். பிள்ளைங்க ரொம்ப புக்குன்னு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வந்து என்ன சாப்பிட்லாம், இதை எப்படி சீக்கிரம் ரெக்கவர் பண்ணி நான் வெளியே வரலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஷார்ட்ஸ் வந்து இப்போ எந்த ஷார்ட்ஸுமே எடுக்கலை. நிறைய பேர் அதுக்குள்ளே பல்லுவலி ரெடி ஆகிடுச்சா, ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டிங்க, வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு கேட்டிங்க. இல்லை, ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம ஓல்டு லிஸ்ட்டில் ஒரு 4-5 ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் ரிப்பீட் அதை தான் பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வியூஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம திரும்பவும் ரிட்டன் வருவோம். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 to 10:30க்குள்ளே ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். 10 மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். அது கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. டைமிங் வீடியோ திரும்ப போடுவேன்னா என்னன்னு தெரியல. இதே மாதிரி பேசி பேசி என்ன போடுறதுன்னே தெரில. இப்போ ஏதாவது கண்டென்ட் இருந்தால் கூட நம்ம போடலாம். நமக்கு வலிக்குது அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் பேட் கமெண்ட் போடுறவங்களாம் போடுவீங்க, பரவாயில்ல. அதே மாதிரி நான் வெளியே போகிறதே இல்லை. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பல்லு பிடுங்குற நேரமாக அத்தி ஒரு நிமிஷம் நிமிஷம். நாங்கள் பார்த்திங்கன்னா வாங்கின ஆர்ஓ வந்து எங்களுக்கு ரொம்ப இந்த டைம் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்ரு, சுடு தண்ணிக்கு நம்ம ஆன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுடு தண்ணி வந்துடும். அதை பிடிச்சி ஒத்தனை வச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா தான் பாத்திரம் கழுவுறாங்க. பாருங்க கிச்சனில் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு செஞ்ச சாப்பாடு இருந்துச்சு, அதை தக்காளி சாப்பாடு மாதிரி அப்படியே கிளறி வச்சுருக்காரு. பார்த்திங்கன்னா ஜூஸ் இருக்குது.
ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ணாங்க.
நான் விலாக் எடுத்துகிட்ருக்கேன்.
விளாக் எடுத்துட்டு இருக்கீங்களா?
பேக் கழட்டி வைத்தாங்க.
சரி.
ரித்திகா பார்த்திங்கன்னா வந்ததும் இப்போ அம்மா உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறத பாருங்கள். பாவம் என் பிள்ளைங்க எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுக்கிறாங்க. துணிலாம் பார்த்திங்கன்னா மடிக்காம தான் கிடக்கும். கொஞ்சம் வீடு அப்படி இப்படி தான் இருக்கும். முடியல, என்ன பண்ணுறது. வந்தது ஃபஸ்ட்டு சாக்ஸ் கழட்டியாச்சு.
அம்மா, நான் கோர்ட்டு போகாமலே போயிட்டேன்.
மறந்துட்டியா? சரி சரி. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம பிள்ளைங்க நமக்கு நிறைய ஹெல்ப்பாக இருப்பாங்க. பாப்பாங்களாம் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து எல்லாமே அவங்களே கழுவி வச்சுக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து தண்ணியில் கை வச்சா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருது. ஃபீவர் வேறு அடிக்குது எனக்கு. ஏம்மா தண்ணியே குடிக்கலாம்?
இதை ஓப்பன் பண்ணிட்டு ஊத்துனாதான் நிறைய டக்குன்னு வந்துடும்.
இப்படி சரி ஏன் ஊற்றுறேன், தண்ணி குடிச்சிரு, வேஸ்ட்டு பண்ணாத. ஆரோ தண்ணி தானே? குடிச்சிரு. பார்த்திங்கன்னா நம்மளோட சுடு தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த பட்டனை ஆஃப் பண்ணிடணும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வந்து இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா தான் சுடு தண்ணி வரும். பார்த்து அங்கே பாருங்கள் எப்படி கொதிக்க கொதிக்க தண்ணி வந்துட்டுருக்குன்ட்டு. என்னாச்சு?
கால் நாங்கள் இட்டுக்கிட்டேன்.
சரி போ குடிப்போ.
சரி.
பாப்பா வேலைகள் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்படி தான் டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக போயிட்டுருக்கு நம்ம நாள். பாப்பாங்களே வந்து பாப்பாங்களோட வேலை எல்லாமே செஞ்சுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப வலி ஜாஸ்தியாகிடுச்சு, அதனால தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டேன். ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எனக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் சரியாகிற அளவுக்கு. நான் உங்களை தான் கேட்க முடியும்.